ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டிப்ஸு, டே டு டே லைஃப்க்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். வீட்டில் இருக்கிற சிறிய பொருட்களை வச்சுட்டு நம்ம தப்பிச்சுட்டு வரலாம். இதை தவிர நிறைய ஸ்விட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர், மந்திரங்கள் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பண்ணுங்கள். நிறைய வந்து மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. நிறையா பேர் லைஃப்பில் வந்து மாறுதல்கள் நடந்திருக்கு. நிறையா பேர் எங்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த மாறுதல்கள் இருந்தால் கூட எங்கிட்ட டச்சில் இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து அதை பாருங்கள். எல்லா வீடியோஸையும் பாருங்கள். ஒரு நல்ல வந்து ஒரு தன்னம்பிக்கை வரும். நம்மளால் எதா இருந்தாலும் வெளியில் வர முடியும். என்னை வந்து உங்களுடைய அம்மாவா சகோதரியாக நினச்சிக்கோங்க. யூடியூப் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் உங்களுக்கு உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் தீர்வு சொல்லியிருக்கேன். நல்ல கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம வெளியில் வந்துடலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒன்றே ஒன்று, ஏதோ நம்ம தவறு பண்ணிட்டோம், ஒரு பிரச்சனை நடந்துடுதுன்னா கூட இனி வந்து அதுலேருந்து வெளியில் வரும்பொழுது எந்த தவறும் பண்ணாமல் கரெக்டான பாதையில் போனோம்னாக்கா கம்பல்சரி வந்து நமக்கு கடவுள் வந்து உதவி பண்ணுவார். கடவுளை நம்புங்க, கடவுள் பாதத்தை பற்றிக்கோங்க. அது எப்படி வந்து பண்ணணுங்கிறது தான் நான் உங்களுக்கு இங்கே சொல்லித்தரேன். இதில் வந்து நான் இப்போ வந்து சொல்ல போகிற வந்து ஒரு உண்மை கதை சொல்ல போகிறேன். இது வந்து ரொம்ப வந்து நெகிழ்ச்சியாக இருக்கும். இந்த கதையை நீங்கள் கேட்டிங்கனாக்கா 2 இயர்ஸ் முன்னாடி நடந்தது. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். அதாவது வந்து இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து எப்போ வந்து என்கிட்ட வந்தாங்கனாக்கா ஒரு 3 இயர்ஸ் பேக் இருக்கும். 3 இயர்ஸ் பேக் வந்து அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து மேலு, லேடி கிடையாது, மேலு. இவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, இவங்க ஒரு பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருந்தாங்க. இவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, மேடம் இந்த மாதிரி அப்போ தான் வந்து கொரோனா ஸ்டார்ட் ஆகி லாக்டவுன் ஸ்டார்ட் ஆகிருந்தது. மேடம் இந்த மாதிரி வந்து 3 இயர்ஸ், அப்போ 2.5 இயர்ஸ் இருக்கலாம். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி மேடம் இப்போ வந்து எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் இல்லை, நாங்கள் வந்து சிறிய பிஸ்னஸ் வந்து நிறையா வச்சுருக்கோம், பெரிய பிஸ்னஸும் வச்சுருக்கோம். வீட்டில் வந்து அவர் என்ன புத்திசாலித்தனமாக ஒரு இது பண்ணியிருக்காருன்னா, அவங்க ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போயிருந்தாங்க. இவர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணினாலுமே ஒய்ஃப் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருந்தாங்க. அதனால் வந்து அவருக்கு பிஸ்னஸ் டவுன் ஆச்சுன்னா கூட சாப்பாட்டுக்கு வந்து இது கிடையாது. இவர் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதுல என்ன எடுத்துனாக்கா, அப் அண்ட் டவுன் இருக்கும் இல்லையா பிஸ்னஸில். அவர் நல்ல கான்ஃபிடென்ட்டான மனுஷன், நல்லா வந்து அவருக்கு தெரியும், எனக்கு எல்லாம் நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து கை கால் மூளைன்னு நினைக்கிறவர் அவர். அப்படிப்பட்டவர் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் நல்லா தான் மேடம் நடந்திருந்தது. இப்போ கொரோனானால வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து வர வேண்டிய பணங்கள் நின்று இருக்குது, கடன் வந்து ஜாஸ்தி இருக்குது மேடம். வீட்டில் வந்து எனக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் இது கிடையாது. ஏன்னாக்கா எனக்கு இந்த பிஸ்னஸ்லேருந்து தான் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. அங்கே வந்து எனக்கு ஆட்டோமேட்டிக்காக என் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு பசங்களுடைய இதுக்கோ ஃபீஸுக்கோ இதுக்கோ எதுக்குமே கிடையாது. பட் எனக்கு வந்து இங்கே பிஸ்னஸ் டல்லாகிடுது. எனக்கு வர வேண்டிய பணங்கள்லாம் நின்று போயிடுது. ஏன்னா அவங்களுக்கும் பிஸ்னஸ் டல்லாகிடுது. ஸோ இப்போ நான் வந்து சில கடன்கள் வந்து நான் ரொம்ப தெரிஞ்சவங்க கிட்ட வந்து நான் வாங்கியிருக்கேன். அதாவது வந்து நான் பிஸ்னஸ் ரொட்டேஷனுக்காக பிஸ்னஸ் கொஞ்சம் நின்ன உடனே இவருக்கு வந்து கொஞ்சம் கடன் வாங்குற நிர்பந்தம் வந்திருக்கு. ஏன்னா ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம வந்து வந்துருவோங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம கடன் வாங்குவோம். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருனாக்கா அங்கங்கே வந்து சில்லற சில்லறையாக வந்து வட்டிக்கு கடன் வாங்குவார், இல்லைனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த கை மாத்தா கடன் வாங்குறது, இந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு கடன் வந்து கொஞ்சம் அப்படி லைட்டாக வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. இவருக்கே தெரியாமல் இங்கே ப்ரெஷர் கொடுப்பாங்க, இங்கேருந்து அங்கே கொடுப்பாரு, அங்கே ப்ரெஷர் கொடுப்பாங்க, உடனே இன்னொரு இடத்துலேருந்து வாங்கி கொடுப்பாரு. இந்த மாதிரி வந்து அவர் வந்து ஒரு ரொட்டேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இது ரொட்டேஷன் பண்ணும்போது என்ன இருக்குனாக்கா வட்டியும் கொடுக்கணும், பிஸ்னஸும் டல்லாக எடுத்து வாங்கிட்டு இருக்கிற கடன் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்பொழுது, அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் வந்து ரொம்ப இதெல்லாம் சொல்லலை. ஒரு 10,000 ரூபாய் கடன் இருந்த இடம் வந்து ஆக்சுவலாக அவருக்கு வந்து வட்டியோ அசல் எல்லாம் சேர்ந்து ஒரு 1 இயர் 1.5 இயரில் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் ஆயிடுது. இது எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், இது வந்து அதுக்கு மேலேயே ஓகேங்களா. அவருக்கு இருந்த கடன் வந்து அதுக்கு மேலேயே ஆயிடுக்கு. இவ்வளோ ஆன உடனே வீட்டில் வந்து ஒய்ஃபு இது இருக்காங்க, சொந்த வீடு இருந்தது, அதை வந்து விற்க வேண்டிய நிலமை வந்துருச்சு. ஒய்ஃபு வேலைக்கு போயிட்டுருக்காங்க, 2 பேரும் வாடகை வீடு எடுத்துகிட்டு அந்த இடத்துல தான் தங்குறாங்க. ஆனால் பிஸ்னஸை திருப்பி நல்லா பண்ணுவோங்கிற நம்பிக்கையில் அவர் இருந்துகிட்டே இருக்கார். இப்படியே வந்து 2 இயர்ஸ் போயிடுத்து, கடன் பாட்டுக்கு ஏறிடுது. சொந்த வீட்டை விற்று கூட கடன் அடையலை. ஏன் கடன் அடையலை அப்படின்னு சொன்னால், வீட்டு பேரில் வந்து அவர் லோன் வாங்கியிருக்காரு. லோன் வாங்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும், லோனை அடைச்சிட்டு பேலன்ஸ் பணம் தான் கையில் வரும். அதில் ஓரளவு தான் கடன் அடைஞ்சிருக்கு, மீதி கடன் அப்படியே இருந்திருக்கு. அதுக்கு திருப்பி வட்டி, அதுக்கு அவர் திருப்பி கடன் வாங்குறது. இவருக்கு வந்து மூளையே வந்து பாவம் திருப்பி திருப்பி வந்து தூக்கம் கிடையாது. நைட்டு திருப்பி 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 வந்து காலம்பரை எழுந்தாலே வந்து எந்த கடங்காரன் வந்து வீட்டு வாச கதவை தட்டுவானோ, எந்த கடங்காரன் வந்து இவர் வந்து போய் போய் ஆஃபீஸில் உட்காந்துக்கிறாரு, அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கார். அதுக்கு வாடகை கட்டணும், அந்த பிஸ்னஸுக்கான இதெல்லாம் பண்ணணும், ஓரளவுக்கு ஓடுறதையாவது பண்ணணும். இவருக்கு என்ன பயம்னாக்கா ஒரேடியாக க்ளோஸ் பண்ணிட்டோன்னா நம்ம கையில் என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது, ஒர்க்கர்ஸும் போயிடுவாங்களேன்ட்டு அந்த ஒர்க்கர்ஸு ஏதோ கொஞ்சம் ஒர்க்கர்ஸை வந்து டேலண்டான ஒர்க்கர்ஸை தக்க வச்சுன்னா அவங்களுக்கு வந்து சேலரி கொடுக்கணும் இல்லையா, நம்ம அதை கொடுக்கணும். இப்படியே வந்து கைக்கு வாய்க்குமா போய் கடன் மட்டும் ஏறி போயிடுத்து. படுத்தா தூக்கம் கிடையாது, நிம்மதி கிடையாது. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை.
எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆகிடுது. அவரால் வந்து ஒன்றுமே பண்ண முடியல. ஒன்று வீட்டில் வந்து சாப்பாடு கூட அவருக்கு உள்ளே இறங்காது. எனக்கு எந்த கடங்காரன் எப்போ ஃபோன் பண்ணுவான்னு தெரியாது. கழுத்து நெரிச்சு கேட்பாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையில் இருக்கும் பொழுது தான் கழுத்து மேலே கத்தி வைப்பாங்க எல்லாருமே. நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஐயோ நம்ம பணத்தை கொடுக்காம அவன் வேற யாராவது பணத்தை கொடுத்துட்டு ஓடிவிட போகிறான்னு சொல்லிட்டு நம்ம கழுத்து மேலே கத்தி வைப்பாங்க. உங்களை பார்த்தீங்க, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். நல்லா இருக்கும் பொழுது எவனுமே கிட்ட வர மாட்டான். பணம் வேணுமா வேணுமான்னு கேட்பான். நீங்கள் வந்து கொஞ்சம் நொடிச்சு போயிட்டீங்கன்னு தெரிஞ்சதுன்னா இந்த கடன் கொடுத்தவன் பண்ணுற டார்ச்சர் மாதிரி இந்த உலகத்தில் எதுவுமே இருக்காது. நீங்கள் டைம் கேட்டிங்கன்னா கூட உங்களை விடவே மாட்டாங்க. டெய்லி காலம்பரை எழுந்த உடனே உங்களை டார்ச்சர் பண்ணுறதே வந்து ஒரு வேலையாக வச்சுட்டுருவாங்க. இதுதான் வந்து இந்த வட்டிக்கு கடன் கொடுத்தவங்களோ இல்லை கைமாத்தா கொடுத்தவங்களோ பண்ணுற வேலை. அவங்களுக்கு என்னன்னாக்கா நம்ம மூளையை ஒர்க் பண்ண விட மாட்டாங்க. என்னடா இது, இவங்க மூளை ஒர்க் பண்ணினா தானே இவங்க வந்து வேலை பார்த்து நம்ம பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இவங்க பணத்தை வாங்கிட்டாங்க, இனிமேல் கொடுக்க முடியாது. எப்படி அவங்களுக்கு வந்து அசல் அவங்களுக்கு தான் வந்து மூளை கிடையாது. இவங்க வந்து ஒர்க் பண்ணாதான் நமக்கு கொடுக்க முடியும்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சாங்கனாக்கா கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க. இவங்களை ஒர்க் பண்ண விட்டு இவங்க எப்படியாவது நம்ம பணத்தை ரிட்டர்ன் கொடுக்கணுங்கிற மாதிரி அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அதையும் பண்ணாமல் மேலே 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 டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த டார்ச்சரில் நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம பக்கத்தில் போய் இன்னொருத்தன்ட்ட கடன் வாங்கி இவங்களுக்கு கொடுப்போம். அவன் வந்து நம்மளோட எமர்ஜென்சியை பார்த்து 10 ரூபாய் வட்டிக்கு 5 ரூபா வட்டிக்கு 10 ரூபா வட்டி வாங்குவான். ஏன்னா நம்ம எமர்ஜென்சியில் இருக்கோம், நம்ம பணம் கிடைக்கிறதுன்னு சொல்லி அதை வாங்கிடுவோம். அங்கே 10 10 ரூபாயா வட்டி ஏறின்னு இருக்கும். இப்படியே இவருக்கும் இந்த மனுஷனுக்கும் ஏறிடுது. இப்படியே வந்து இவருக்கு கடன் ஏறிடுச்சுங்க. இவர் வந்து பாவம் ரொம்ப வந்து நொந்து போய், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அப்போ அஷ்டமத்து சனி பீரியடு அப்புறம் தான் எனக்கு பார்த்தோன்னு தெரிஞ்சுது. இவர் வந்து ரொம்ப நொந்து போய் எனக்கு வந்து ஃபோன் பண்ணார். மேடம் உங்கள் வீடியோஸ் பார்த்தேன், எனக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு வழி சொல்லுங்கள் மேடம், நாளைக்கு காலம்புற எனக்கு வந்து இவ்வளோ ரூபாய் கட்டணும் அப்படின்னு டெய்லி ஏதோ ஒன்று வந்துட்டுருக்கு மேடம். இப்போ இம்மீடியட்டாக பணம் எனக்கு எல்லா கடனும் அடையணும் மேடம், எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் பேமெண்ட்ஸும் வரல, என்ன பண்ணலாம் மேடம், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நிறைய பேமெண்ட் பெண்டிங் இருக்குது மேடம். இவர் வெளிநாட்டுக்கெல்லாம் வேறு அனுப்பிட்டு இருந்தார், அங்கேயும் அவர் பணம் நிறைய ஸ்டக்கப் ஆகிடுது. அதான் பிரச்சனை. நல்லா கொடிகட்டி பறந்தவர். இது போட்டி பொறாமையிலேயே பாதி பேர் வந்து அவர் நாசமாக போகணுன்னே நினச்சவங்க இருந்தாங்க நிறைய பேர் அவரை சுற்றி. இது அஷ்டமத்து சனியும் இருந்தது. நிறைய பேர் வந்து லீகல் கேஸ் எல்லாம் போட்டு இவர் வந்து செக்கு கொடுத்தாரு இதுவாகலைன்னு அதெல்லாம் வேறு ஒரு பக்கம் டார்ச்சரு. ஏன்னா அஷ்டமத்து சனி. இது மாதிரி இருந்தோடனே அவர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், மேடம் என்ன பண்ணட்டும் மேடம், நான் நிறைய ஜோசியர் பார்த்துட்டேன், நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், நிறைய கோயிலுக்கு போயிட்டேன் மேடம், எனக்கு இனிமேல் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நான் வந்து இனிமேல் நான் உயிரோடு இருந்தால் தான் என் பசங்களுக்கும் என் ஒய்ஃபுக்கும் எதாவது பண்ண முடியும். இது வரைக்கும் வந்து சேர்த்து வச்சது எல்லாமே போயிடுது மேடம், நான் என்ன பண்ணட்டும் மேடம் அப்படின்ட்டு கேட்டார். ஆனால் நல்ல திறமையான ஆள்.
நல்ல புத்திசாலியான ஆள். இன்றைக்கி வந்து அவர் ரொம்ப நல்லா இருக்கார். அதோட சீக்ரெட்டு தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கார், நல்ல பொசிஷன், திருப்பி பழையபடி வந்துட்டார். ஒரு 1 இயர்லேயே வந்து பழையபடி வந்துட்டார்னா அது எப்படி வந்தாருங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இது வந்து இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுதுனாக்கா, இவருக்கு வந்து வெளியில் பேமெண்ட் பெண்டிங் இருக்கிறதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது, கடன் கொடுத்தவனுக்கெல்லாம். இவர் கேட்ட உடனே நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன். நான் வந்து இந்த ஸ்டோன்ஸ் வந்து சிலது கொடுத்தேன் அவருக்கு. இந்த பணம் வரத்துக்கு, தங்கறதுக்கு, பணம் பெருகிறதுக்கு, பணம் வர வழியை காமிக்கிறதுக்கு, அந்த மாதிரி வந்து அவருக்கு ஸ்டோன்ஸ் வந்து ஒரு 5 கொடுத்தேன். நான் ஒரு 5 ஸ்டோன் இருக்குது, அது கொடுத்தேன் அவருக்கு. வந்து அதை கூட பாவம் வாங்கிக்கிறதுக்கு இது இல்லை. ஆனால் அவர் சொன்னார், நான் கடன் வாங்கியாவது உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்னாரு. நான் கடன் வாங்கி வாங்காதீங்க, ஏதாவது ஒரு இது வரும்போது வாங்குங்க, அது ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்கிறத வந்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஸ்டோன் கொடுத்தது வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப். ஃபஸ்ட்டு நான் அவருக்கு சொல்லி கொடுத்தது என்னன்னாக்கா, அவருக்கு டோட்டலாக வந்து கடன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து கடனை விட அவருக்கு வர வேண்டியது தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நான் என்ன சொன்னேன்னாக்கா, அவருக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்டு கற்றுக் கொடுத்தேன். ஸ்விட்ச் வேர்டும் ஒரு இது ஏஞ்சல் நம்பரும் வந்து அவருக்கு நான் கொடுத்தேன். ஓகேங்களா? ஸ்விட்ச் வேர்டில் வந்து ஃபைண்ட் கவுண்ட், அதுக்கப்புறமா வந்து அவருக்கு வந்து அந்த கவுண்ட்டுக்கு அப்புறம் அவருக்கு எவ்வளோ பணம் தேவை அந்த கடனை அடைக்கிறதுக்கு, ஃபைண்ட் கவுண்ட் அவ்வளோ பணம் DIVINE now. இதை வந்து கேபிட்டல் லெட்டர்ஸில் 21 தடவை டெய்லி ஒரு நோட் புக்கில் எழுத சொன்னேன். ஃபைண்ட் கவுண்ட் 10 lakhsன்னு வச்சுக்கோங்களேன், 10 lakhs DIVINE now. ஓகேங்களா? இதை வந்து இவர் எழுத ஆரம்பித்தார். இதில் என்ன ஒரு பியூட்டினாக்கா, இந்த find count 10 lakhs divine now சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே நீங்கள் எந்த அமௌண்ட்டு வேணாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை ஃபில்லப் பண்ணிக்கலாம், தேவையான அமௌண்ட்டை. இந்த ஃபைண்ட் கவுண்ட் இதை வந்து நீங்கள் எந்த மதத்தினரும் எழுதலாம். இதுதான் வந்து அதோட ஸ்விட்ச் வேர்டோட ஒரு பெரிய இது. இதை தவிர வந்து அந்த நவ் போட்டார் பார்த்தீங்களா, find count 10 lakhs divine now, அந்த இடத்துல வந்து நான் 520ன்னு சொல்லி ஏஞ்சல் நம்பரையும் எழுத சொல்லியிருந்தேன். அது வந்து அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த், அதாவது நமக்கு நிறைய பணம் வரக்கூடிய இதை கொடுக்கறது. இதை போட சொல்லிவிட்டு இதை வந்து டெய்லி 21 டைம்ஸு கண்டினியூஸாக எழுதுங்கன்னு இது ஒரு சைடாக அவர் எழுதிட்டு இருந்தார். அடுத்தது வந்து அவருக்கு வந்து லலிதம் மந்திரத்தில் லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம், லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம், இந்த மந்திரத்தை வந்து கண்டினியூஸாக டெய்லி 1008 டைம்ஸ் ரெக்கவர் ஆகிற வரைக்கும் சொல்லுங்கன்ட்டு. இவர் வந்து சரி மேடம், இப்போ நான் ஸ்டோன்ஸ் வாங்கிக்கலையே என்ன பண்ணட்டும் அப்படின்னாரு. நான் ஸ்டோன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 1001 ருபீஸ் கொடுத்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க, நான் அதை எனர்ஜைஸ் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போ இப்போ உங்களுக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும், வந்த உடனே நீங்கள் எனக்கு ஃபுல் பேமெண்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அவர் 1001 ருபீஸ் அதுக்கு போட்டிருந்தார். ஆல்ரெடி அவர் வந்து எங்கிட்ட அந்த இதை டிஸ்கஷன் பண்ணுறதுக்காக 1200 ருபீஸ் போட்டிருந்தார். ஸோ ஸ்டோன்ஸுக்கு வந்து அவர் பணத்துக்கு வந்து இன்னொரு 3000 ரூபா கொடுத்து அந்த ஸ்டோன்ஸ் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அவர் வந்து ரெடி பண்ணிட்டார். ரெடி பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டார். அன்றைக்கே வந்து அவரை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டோம் உடனடியாக. ஏன்னா அவருக்கு வந்து அஷ்டமத்து சனி போகிற நேரம் வந்து இன்னொரு ஒரு 2-3 மந்த்ஸில் போகிற டைம் வந்துடுத்தோம். அதே சமயத்தில் நான் என்கிட்ட அஷ்டமத்து சனி போகிற டயத்தில் தான் அவர் என்கிட்ட வந்ததுனால கரெக்டாக செட் ஆகிடுத்து. இது என்னன்னாக்கா இந்த கோர்ட்டு கேஸும் ஒரு பக்கம் வேறு நடந்துகிட்ருக்கு, இது நடந்துகிட்ருக்கு, எல்லாம் நடந்துகிட்ருக்கு. இவர் வந்து சரி நான் வந்து எழுத ஆரம்பிக்கிறேன் மேடம்னு சொல்லிவிட்டு, நீ கவலையே பட வேணான்ட்டேன் நான் அவரை. எந்த கவலையும் படாதீங்க, இதுலேருந்து நம்ம கம்பல்சரி மீண்டு வந்துடுவோம். பிரபஞ்ச சக்தியை நம்புங்க, கடவுளை நம்புங்க. இந்த கடவுள் துணை இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். உங்கள் மூளை, உங்களுடைய இது கான்ஃபிடென்ஸு, கை கால்லாம் நமக்கு நல்லா இருக்குது, கம்பல்சரி வெளியில் வந்துடுவோம். யார் வந்து என்ன டார்ச்சர் பண்ணினாலுமே ஓகே நான் கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு விடுங்க. அதுக்காக அதை வந்து நீங்கள் மைண்டில் ஏற்றிட்டு டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. இதுலேயே கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே இவர் வந்து மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டார் 1008 டைம்ஸ் டெய்லி. அவர் வந்து என்ன பண்ணாருனாக்கா என்கிட்டக்க எப்போ வேணாலும் சொல்லாமன்னா எப்போ வேணாலும் சொல்லுங்கன்னு. பட் அவர் வந்து காலம்பரை பிரம்ம முகூர்த்தம் டைமில் சொல்கிறேன் மேடம்னாரு. ஏன்னா அதுக்கப்புறம் ஃபோன் கால்ஸ் வரும், தொல்லை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க இல்லையா, அதுக்கு பயந்துட்டு அவர் போனார் அந்த டயத்துக்கு. அதை சொல்ல ஆரம்பித்தார். அப்போவே பக்கத்தில் நோட் புக் வச்சுட்டு இந்த find count amount divine now 520 இதையும் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. இது வந்து என்ன ஆச்சுன்னாக்கா ஒரு 21 நாள் ஆகிடுது. 21 நாளில் வந்து அப்போ வந்து கரெக்டாக லாக்டவுன் முடிஞ்சு போயிடுத்து. அந்த இதெல்லாம் முடிஞ்சு லாக்டவுன்னாக்கா ஃபுல் இதுவும் கிளியராக எடுத்து இவருக்கு வந்து இவருக்கு ஆர்டர்ஸ் வந்து எங்கேருந்தோ கொடுத்துருந்தார் இல்லையா, சப்ளை கொடுத்துருந்தார் இல்லையா, அங்கேருந்து ஆர்டர் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்டர் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அடுத்தது, இவருக்கு பெண்டிங் இருந்த பேமெண்ட்டை அவங்க கிளியர் பண்ணணும். பெண்டிங் இருந்த பேமெண்ட் வந்து ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட் அவரோடது. ரொம்ப ஆனாக்கா அந்த 2 இயர்ஸ் திண்டாடி இருந்தவர் பெண்டிங் இருந்த பேமெண்ட்லேருந்து ஒரு 50% ஆஃப் the payment வந்து இவரோட அக்கௌண்ட்டில் வந்து தொபீல்னு விழுந்தது பேங்க் அக்கௌண்ட்டில். இவருக்கு வந்து கையும் ஓடலை காலும் ஓடலை. ஏன்னாக்கா நடுவில் வந்து இந்த கசமுசாலாம் நடந்தது இல்லையா, பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வருது அதை திருப்பி எடுக்கிறதெல்லாம் இவருக்கு வந்து பயமாயிடுது. ஏன்னாக்கா இவரோட இமெயில் செக் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. இவர் சொல்லியிருக்கிறது வந்து காலம்பரை மந்திரம் இது இது இந்த கடன்காரனுக்கு பதில் சொல்கிறது இதை தான் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு பணம் வந்த உடனே இவர் பேங்க்குக்கு ஓடி போனார். பேங்க்குக்கு ஓடி போயிட்டு பேங்க் மேனேஜரை மீட் பண்ணி, சார் என்னாச்சு, ஏன்னா பேங்க்கில் இவருக்கு ஒரு நல்ல ரெப்புடேஷன் இருந்தது, அவங்களே கூட பார்த்து வருத்தப்பட்டிருக்காங்க. நீங்கள் என்ன சார் இந்த மாதிரி எப்படி சார் என்ன சொல்லுங்கள் அப்படின்ன உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லைங்க உங்களுக்கு எப்போவுமே வரும் இல்லையா, அந்த கம்பெனிலேருந்து தாங்க வந்திருக்கு, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், உங்களுடைய பணம் தான் அது அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு அப்படியே புல்லரிச்சு போயிடுது. உடனே வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணார். நான் உடனே சொன்னேன், இங்கே பாருங்கள் பணம் வந்துருச்சு, ஆடக்கூடாது, அப்படியே வைங்க. இப்போ வந்து நீங்கள் யார் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ மனசில் தைரியம் வந்துருச்சு இல்லையா, அந்த மந்திரத்தை இதையும் கண்டினியூ பண்ணிட்டு இருங்க, விட்டுறாதீங்க. யார் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்கள கூப்பிட்டு அவங்க எவ்வளோ வட்டி ஏற்றினாங்களோ நெகோஷியேட் பண்ணுங்கள். அவங்கள கூப்பிட்டு வச்சு உட்காத்தி வச்சு, நான் இவ்வளோ வட்டி போட்டிருக்கேன், என்னால் இவ்வளோ தர முடியாது, ஆனால் நான் பணத்தை தரேன், அசலை தரேன், எவ்வளோ குறைக்கிறேன்னு சொல்லி கேளுங்க. நெகோஷியேட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து அவருக்கு கொடுக்க வேண்டியது வந்து நார்மலாக சொல்கிறது 10 லட்சம்னாக்கா 7 லட்சம் வரைக்கும் நெகோஷியேட் பண்ணி குறைச்சார். அதே மாதிரி கேஸ் போட்டான் பார்த்தீங்களா, ஒன்றுமே இல்லைங்க, பிச்சாத்து 1 லட்ச ரூபாய்க்கெல்லாம் போய் கேஸ் போட்டிருக்கான் அவ்வளோ பெரிய ஆள் முன்னாடி. அப்போல்லாம் அவர் கொடி கட்டி பறந்தவர் முன்னாடி அந்த கேஸ் விட்ரா பண்ண சொல்லி அவனுக்கு செட்டில்மெண்ட் பண்ணி விட்டுட்டு செக்கெல்லாம் திருப்பி வாங்கிட்டார். ஒரு 2-3 பேர்கிட்ட செக் இருந்தது, அதெல்லாம் திருப்பி வாங்கிட்டார். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணார். இப்போ வந்து அந்த இது முடிஞ்சுது அவருக்கு. நான் வந்து சில கோவில்களுக்கு வந்து அவரை வந்து ஒரு பர்சன்டேஜ் கொடுக்க சொல்லியிருந்தேன் முதல்லையே. உடனே ஸ்டோன் வாங்கினார், குபேர பாக்ஸ் வாங்கினார், எல்லாத்தையுமே வாங்கினார். இதுக்கு காரணம் வந்து ஒரு சைடு வந்து நான் சொல்லி கொடுத்த மந்திரங்களும் இதுவும் இருந்தால் கூட நீங்கள் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அண்ட் டெடிகேஷன் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து அது மேலே மைண்டு வச்சு கான்சன்ட்ரேட் பண்ணி டெடிகேஷனோட நம்பிக்கையோட சொன்னாதான் எதாக இருந்தாலும் பலிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பொருளையும் வாங்கிப்பாங்க, மூக்கால் அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த நெகட்டிவ் எனர்ஜி அதில் பாஸ் ஆகக்கூடாது. நம்மளுடைய டெடிகேஷனும் இதுவும் இருக்கும் பொழுது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நடக்கும். அந்த இதெல்லாத்தையும் முடித்த பிறகு அவர் என்ன பண்ணினார்னாக்கா ஒரு 10% ஆஃப் the இது வந்து அந்த பணம் வந்ததுலேருந்து எடுத்து கோவிலுக்கு வந்து எனக்கு என்னை டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொன்னார். நிறையா இந்த மந்திரம் சொன்னவங்க இவருக்காக சில பூஜைகள்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கெல்லாம் கொடுக்க சொன்னார், கோவிலுக்கு கொடுக்க சொன்னார். அதோட இல்லாமல் சேவிங்ஸ் ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்கன்னு அதையும் பண்ணினார் அவர். இப்போ இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட கேட்காம அவர் எதுவுமே பண்ண மாட்டார். என்கிட்ட கேட்காம அவங்க வீட்டில் வந்து அவங்க ஃபேமிலி மொத்தமே அவங்க குழந்தை ஸ்கூல் அட்மிஷன்லேருந்து அடுத்ததுக்கு போகணுன்னா கூட என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான், கன்சல்ட் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. அதோட நான் வந்து அது என்னுடைய இதெல்லாம் கிடையாது, எஃபர்ட்லாம் கிடையாது, எல்லாம் கடவுள் தான். அந்த ஸ்விட்ச் வேர்டும் இந்த இதுவும் பண்ணின மேஜிக் வந்து இந்த லலிதா மந்திரமும் பண்ண மேஜிக் வந்து ஒரு பெரிய மேஜிக். அது அவரோட லைஃப்பில் வந்து அந்த மாதிரி வந்து அவரே சொல்லிட்டார். அவரும் ஃபோன் பண்ணி பேசுவார், அந்த ஃபேமிலியோட பேசி, மேடம் நல்லா இருக்கு மேடம், நல்லா சந்தோஷமாக இருக்கேன், நான் வருவேன்னா நினச்சேன் மேடம், நான் வரவே மாட்டேன்னு நினச்சவங்களும் பாதி பேர் இருக்காங்க, நான் வருவேனான்னு நானே யோசிக்க ஆரம்பித்தேன். கரெக்டான டயத்தில் வந்து நான் உங்கள் வீடியோவை பார்த்து உங்களை பிடிச்சேன் மேடம், நான் கரெக்டாக நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க, கரெக்டாக பண்ணினேன், என் மனசில் வந்து எந்த வித ஒரு இதுவும் வச்சுக்காமல் ஒரு கான்ஃபிடென்ட்டோட பண்ணினேன் மேடம், கம்பல்சரி கடவுள் இருக்காருங்கிறத வந்து நான் புரிஞ்சுன்ட்டேன். இனி வந்து நான் நீங்கள் என்ன சொல்லுங்கள் அதெல்லாம் நான் செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்று ஒன்றா கோவிலில் பணிக்கு வந்து அவர் கொடுத்த 10% கொடுத்தாரு. நிறைய கோவிலுக்கு வந்து அதில் வச்சு நான் பண்ணி கொடுத்தேன். ஏன்னா எனக்கு சில கோவிலில் வந்து நடக்கிறது என்னுடைய இதெல்லாம் பொருள்லாம் வச்சு எனர்ஜைஸ் பண்ணுறதெல்லாம் நடக்கிறது. அதனால் அந்த கோவில்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இருந்தது, அதெல்லாம் கொடுத்தேன். எல்லா பொருளும் என்கிட்ட இருக்கிற பொருள் ஏதாவது புதுசு இன்ட்ரடியூஸ் பண்ணாலே அவர் வாங்கிட்டு போயிடுவார், அந்த மாதிரி இருந்தது. அதனால் யாருமே நம்பிக்கையை வந்து தளர விடாதீங்க. இதில் நான் வந்து போட்டிருக்கேன், அந்த ஃபைண்ட் கவுண்ட் அதையும் போட்டிருக்கேன், லலிதா மந்திரத்தையும் போட்டிருக்கேன். எவ்வளோ கோடி கடன் இருக்கட்டுங்க, ஏன் தீர்க்க முடியாது? கட்டாயம் தீர்க்க முடியும். கடவுள் இருக்கார், ஏன் நம்ம தீர்க்க முடியாது? நம்ம மனசில் வந்து ஒரு நம்பிக்கையும் ஒரு டெடிகேஷனும் இருக்கணும், கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கணும், பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை கனெக்ட் பண்ணிக்கணும், நம்ம வந்து நல்லவங்களாகவும் இருக்கணும். இதுதான் நம்ம வாழ்க்கையில் வேண்டியது. 100% எல்லாரும் கடன்லேருந்து வெளியில் வருவீங்க. இன்னும் மேலே டிப்ஸ் வேணும் நான் mala shan divine bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் வந்து உங்களுக்கு தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, இதுக்கெல்லாமும் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.